அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு. குறிப்பாக வாராகி அம்மன் பக்தர்களெல்லாம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற ஒட்டுமொத்த கஷ்டத்தையும், அது எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் சரி, நோயாகட்டும், கஷ்டங்களாகட்டும், கவலைகளாகட்டும், கடன் பிரச்சனையாகட்டும், எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு பார்க்கும்போது பஞ்சமி திதியை வந்து சொல்லலாம். அதுவும் வளர்பிறை பஞ்சமியை வந்து சொல்லலாம். ஏன்னா நம்முடைய வளமான வாழ்க்கைக்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ அதையெல்லாம் நாம் வளர்பிறை பஞ்சமி நாளில் கேட்கும்போது கட்டாயம் வாராகி அம்மன் வந்து நமக்கு தந்தருள்வாங்க அப்படின்னே சொல்லலாம். சாதாரணமாக வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமிக்கே அந்த சிறப்பு இருக்குது அப்படிங்கும்போது ஆஷாட நவராத்திரியில் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமிங்கிறது எத்தனை சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும் அப்படின்னு நீங்களே வந்து யோசிச்சு பாருங்கள். அதுவும் ஆஷாட நவராத்திரியில் வரக்கூடிய இந்த பஞ்சமியை ஆஷாட பஞ்சமி அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஆஷாட நவராத்திரியினுடைய 9 நாட்களுமே ரொம்ப ரொம்ப விசேஷம் வாய்ந்தது அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு சக்தி வந்து உண்டு. ஒவ்வொரு கோரிக்கையும் நம்ம கேட்கும்போது கண்டிப்பாக அது உடனே வந்து நிறைவேறும்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் ஆஷாட நவராத்திரி 9 நாள் வழிபாடு எந்த மாதிரி செய்யணும் என்பது குறித்தெல்லாம் தனி பதிவு வந்து போட்டிருக்கிறேங்க. அதன்படி பார்க்கும்போது ஜூன் மாதம் 26ஆம் தேதியே இந்த நவராத்திரியானது தொடங்கிடுச்சு. இது நமக்கு ஜூலை மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. சரி, இதுக்கு நடுவில் வரக்கூடிய இந்த ஆஷாட பஞ்சமியானது எப்போ வருது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஏன்னா 9 நாட்கள் வழிபாடு செய்ய முடியாதவங்க கூட முக்கியமான ஒரு 2 நாட்கள் வந்து இருக்குது. அந்த 2 நாள் வழிபாடு செஞ்சாவே நல்ல பலன் வந்து நமக்கு கிடைக்கும். அதன்படி பார்க்கும்போது முதல் நாள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சமி திதி. அடுத்து வரது பார்த்திங்கன்னா அஷ்டமி திதி. அது குறித்து நாம் இன்னொரு நாள் வீடியோவில் வந்துட்டு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த பஞ்சமி திதி வரதுனால அதுக்கான பதிவுகள் வந்து பார்த்துடலாம். இந்த முறை நமக்கு இந்த பஞ்சமி திதியானது ஜூன் மாதம் 29ஆம் தேதி ஆனி மாதத்தின் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மதியம் 12 மணி 59 நிமிடங்கள் அப்படிங்கும்போது தொடங்குதுங்க. இது எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 30ஆம் தேதி ஆனி மாதத்தின் 16ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு மதியம் 1 மணி 8 நிமிடங்கள் அப்படிங்கும்போது முடியுது. சரி, இப்போ இந்த 2 நாளில் பஞ்சமி வழிபாடு எந்த நாளில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் 2 நாளுமே வந்து செய்யலாம். இருந்தாலும் வாராகி அம்மன் வழிபாடு பொறுத்த வரைக்கும் மாலை நேர வழிபாடு வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடாகவும் இருக்கும், அதீத பலன்கள் தரக்கூடியதாகவும் இருக்கும். அதன்படி பார்க்கும்போது நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை நாளில் மாலை 6 மணிக்கு மேலே இரவு 10 மணிக்குள்ளே வாராகி அம்மனுடைய சிலை வச்சு வழிபாடு செய்கிறவங்க கண்டிப்பாக அந்த சிலைக்கு குறைந்தபட்சம் 5 பொருட்களால் அபிஷேகம் வந்து செய்யுங்க. படம் வச்சு வழிபாடு செய்கிறவங்க படத்தை பன்னீர் தொட்டோ அல்லது தண்ணீர் தொட்டோ தூய்மைப்படுத்திட்டு 5ங்கிற எண்ணிக்கையில் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா போதும். எங்ககிட்ட படமும் இல்லை சிலையும் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு மண்ணகலை வந்துட்டு நீங்கள் புதுசாக வாங்கி அதை நீங்கள் வாராகி அம்மனாக பாவிச்சு நீங்கள் அலங்காரம் செஞ்சு விளக்கேற்றி வச்சு வழிபாடு செய்யலாம். ஒரு சிலர் வெறும் பஞ்சமி திதி அன்னைக்கு மட்டும் வழிபாடு செய்வாங்க. அவங்க வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுற அதே விளக்கையே வந்து தாராளமாக பயன்படுத்திக்கலாம். அடுத்தது வாராகி அம்மனுக்குரிய நெய்வேத்தியம்னு பார்க்கும்போது மண்ணுக்கடியில் விளையக்கூடிய கிழங்கு வகைகள் எல்லாமே வந்து வைக்கலாங்க. மேலும் பானகம் வைக்கலாம், கருப்பு உளுந்துனால செஞ்ச வடை வைக்கலாம், நவதானியத்தில் செஞ்ச அடை வைக்கலாம். உகந்த மலர்னு பார்க்கும்போது செம்பருத்தி, செவ்வரளிப்பூ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லலாம். இவை தவிர நீங்கள் வாசனை மிகுந்த மல்லிகை பூக்கள், செண்பக பூக்கள், மறிக்கொழுந்துன்னு சொல்லும் அது இதெல்லாமே வந்துட்டு நீங்கள் வச்சு வழிபாடு செய்யலாம். இந்த சக்தி வாய்ந்த நாளில் நீங்கள் வீட்டில் தேங்காய் தீபம் ஏற்ற மாதிரி இருந்துச்சுன்னா நம்மளுடைய சேனலில் ஏற்கனவே தேங்காய் தீபம் ஏற்றும் முறை குறித்து வீடியோ இருக்குது. அதனுடைய லிங்க் வேணால் இந்த எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். நீங்கள் பார்த்து அதன்படி கூட ஏற்றுங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் வந்து உங்கள் வாழ்க்கையில் உண்டாகும். சரி, இந்த நாளில் வாராகி அம்மன் வழிபாடு மட்டும்தான் செய்யணுமா, வேறு தெய்வத்தை வழிபாடு செய்யக்கூடாதா, எங்களுக்கும் வந்து வாழ்க்கையில் நிறைய கஷ்டம் இருக்குது, முன்னேற்றம் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் மகாலட்சுமி தாயாருடைய அம்சம்தான் வந்து வாராகி அம்மன். அதனால் நீங்கள் இந்த போல் பஞ்சமி திதி அன்னைக்கு நீங்கள் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செஞ்சீங்கன்னாவே அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். அவங்களுடைய படத்தை தூய்மைப்படுத்தி நான் சொன்ன மாதிரி நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாவே போதுமானதாக இருக்கும். சரி, சூழ்நிலை காரணமாக ஞாயிற்றுக்கிழமை நாளில் உங்களால் வந்து வழிபாடு செய்ய முடியல, இப்போ வேறு எப்போ வழிபாடு செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா திங்கட்கிழமை வந்துட்டு நீங்கள் காலை பிரம்ம முகூர்த்தத்துலேருந்து, அதாவது 4 மணியிலிருந்து காலை ஒரு 9 மணிக்குள்ளே வந்துட்டு நீங்கள் வழிபாடு செய்கிறது சிறப்பு. ரொம்ப நேரம் வந்து நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். அதனால் காலையில் கொஞ்சம் சீக்கிரமாகவே வழிபாடு செய்கிறது நல்லது. அடுத்து ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும், இப்போ ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு செய்கிற மாதிரி இருந்தால் வீட்டில் அசைவம் வந்து குழந்தைங்க கணவர்லாம் கேட்டாருன்னு செஞ்சிட்டோம், நாங்கள் கும்பிடலாமா அப்படின்ட்டு. வேண்டாங்க, அந்த தவறு நீங்கள் பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம 9 நாட்களுக்குன்ட்டு சில ரூல்ஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் ஃபாலோ பண்ண முடியாதுங்கிறதுனால தான் இந்த 2 நாட்கள் முக்கிய வழிபாடு வந்து செய்கிறது. அந்த 2 நாளில் முதல் நாள் அதுவும் முக்கியமான நாள்னு பார்க்கும்போது இந்த பஞ்சமி திதியை வந்து சொல்லலாம். அதனால் இந்த நாளில் நீங்கள் வீட்டில் வந்து அசைவம் செய்யாமல் இருக்கிறது நல்லது. ஒருவேளை செஞ்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த நாளில் வந்து வழிபாடு செய்யாதீங்க. திங்கட்கிழமை காலையில் வீடு பூஜை அறையெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு திங்கட்கிழமை காலையில் கூட நீங்கள் வாராகி அம்மன் வழிபாடு வந்து செஞ்சுக்கோங்க. அடுத்ததாக இப்போ பீரியட்ஸ் ஆகிடுச்சிங்களே, நாங்கள் என்ன பண்ணுறது, ஆனால் நான் அசைவமெல்லாம் செய்யலை, வீடு சுத்தமாக தான் இருக்குது, நான் மட்டும்தான் கொஞ்சம் பிரச்சனை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் கணவர்கிட்டயோ உங்கள் குழந்தைங்கிட்டேயோ சொல்லி வாராகி அம்மனுக்கு சந்தன குங்குமம் வச்சு ஏதாவது இயன்ற நிவேதனம் ஏதாவது ஒன்று நீங்கள் வச்சு விளக்கு மட்டும் ஏற்றி வைக்க சொல்லுங்கள். நீங்கள் மனசுக்குள்ளாரையே வந்து வேண்டிக்கோங்க. அற்புதமான பல வரங்களை அன்னை வாரி வழங்குவாங்க அப்படின்னே சொல்லலாம். நம்ம அவங்கள நோக்கி பக்தியோட ஒரு அடி முன்னோக்கி வச்சோம்னா அவங்க நம்மளை நோக்கி 100 அடி வருவாங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப பாசமான அன்னை. பார்க்கறதுக்கு தான் உக்கிரம் மாதிரி வந்து ரூபம் இருக்கும், ஆனால் குழந்தை மனம் கொண்டவங்க அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு அரசு வேலை கிடைக்கணும், குடும்பம் நல்ல ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கும்போது ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு செய்கிறது சிறப்புங்க. வீட்டில் நல்ல ஒரு நிம்மதி சந்தோஷம் பெருகணும், கணவன் மனைவி நல்லா ஒற்றுமையாக இருக்கணும், மன நிம்மதி கிடைக்கணுங்கும்போது நீங்கள் திங்கட்கிழமை நாளில் வழிபாடு செய்யலாம். சரி, இதெல்லாம் எங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். அது என்ன ஒரு சிறப்பான நிவேதனம், இதை வச்சாவே நல்ல பலன் வந்து கிடைக்கும்னு சொன்னீங்களே, அதை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டால் அதுக்கு தான் முன்கூட்டியே நான் வீடியோவே போடுறேன். ஏன்னா இப்போவே சொன்னால் தான் நீங்கள் அதுக்கான ஏற்பாடு வந்து செய்ய முடியும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மனுக்கு மிகவும் பிடித்த தேங்காய் பூ. இந்த தேங்காய் பூவை வந்து நம்ம பிரசாதமாக வச்சு வழிபாடு செய்யும்போது கேட்டதுக்கு மேலேயே வந்து நமக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம ஒருத்தங்களுக்கு பிடிச்சமான ஒரு உணவு கொடுக்குறோம் அப்படிங்கும்போது அவங்க ரெட்டிப்பு மகிழ்ச்சி அடைஞ்சு நம்மளுடைய மனசு ரெட்டிப்பு மகிழ்ச்சி அடையணும்னா என்னென்னவெல்லாம் கிடைக்கணுமோ அது எல்லாமே வந்து வாரி வழங்குவாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ தேங்காய் பூ பார்த்திங்கன்னா நிறைய ரோட் சைடு கடைகளில் நானே கூட பார்த்துருக்கேன். 50 ரூபாய் ரேஞ்சில் வந்துட்டு விற்றுட்ருக்காங்க. அதை நீங்கள் வாங்கிட்டு வந்து கூட வீட்டில் வச்சுட்டு இந்த ஞாயிற்றுக்கிழமை நாள்லையோ அல்லது திங்கட்கிழமை நாள்லையோ அம்மனுக்கு வந்துட்டு நீங்கள் அந்த தேங்காய் பூவை வச்சு சமர்ப்பணம் பண்ணி வழிபாடு செய்யுங்க. அற்புதமான பல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். ஒருவேளை உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்கல, உங்கள் ஊர்லேயே வந்து தேங்காய் பூவே கிடைக்கல அப்படிங்கும்போது இப்போ நான் சொல்லக்கூடிய இதை வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. நல்லா புதுசாக ஒரு தேங்காய் எடுத்துக்கோங்க. இதை சரிபாதியாக உடச்சிட்டு இந்த தண்ணீர் வந்து நீங்கள் பயன்படுத்தாதீங்க. தீர்த்தத்துக்குன்னா எடுத்துக்கோங்க, குடிச்சிடாதீங்க. கீழே கூட நீங்கள் விட்டுறலாம். இதில் 2 மூடியுமோ அல்லது ஒரு மூடியோ நல்லா வந்து திருவிட்டு இது கூட கொஞ்சம் நாட்டு சர்க்கரை வந்து சேர்த்துக்கோங்க. அது வந்து சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு இதை வந்துட்டு நீங்கள் நிவேதனமாக வைக்கலாம். தஞ்சை பெரிய கோவிலில் இன்றளவும் பார்த்திங்கன்னா வாராகி அம்மன் கோவிலில் இது வந்து பிரசாதமாக கொடுத்துட்டு வரதை வழக்கமாகவே வச்சுட்டு வராங்க. அதனால் அவசியம் வந்து ஒன்றா தேங்காய் பூ வைங்க, இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி தேங்காய் துருவி அதில் நாட்டு சர்க்கரை சேர்த்து இதை வந்துட்டு நீங்கள் நிவேதனமாக வச்சு படைச்சி வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் வந்துட்டு கொடுங்க. இது சக்தி வாய்ந்த ஆஷாட பஞ்சமி அப்படிங்கிறதுனால இன்னும் தொடர்ந்து பல்வேறு விதமான வழிபாட்டு முறைகளும் பரிகாரங்களும் நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்குவேன். அதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பெல் பட்டனில் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கொடுத்து வச்சுக்கோங்க. இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், தெளிவுபடுத்துகிறேன். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.